கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. நாலாயிரம் தான் வியூஸ் போகுது கார்த்தி தீபா சீரியல். என்னால் நம்பவே முடியல. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அபிராமி அம்மா வந்து தாலியை வந்து தொலைச்சிடுறாங்க. வேறு யாருமே எடுக்கலை. ரம்யா தான் வந்து திருடிட்டாங்க போல இருக்கு. அவங்க வீட்டில் உட்கார வச்சு பார்த்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த தாலியை வச்சு. இந்த தாலி நம்ம கையில் இருக்கிற போதே சந்தோஷமாக இருக்கே, இதுவே கார்த்தி வந்து நம்ம கையில் வந்து கட்டினா எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலையே, அந்த தாலி எங்கே போச்சுன்னு தெரியலையே, அது என் மருமகளுக்காக வந்து ஆசை ஆசையாக வந்து சாமிக்கிட்ட பாதத்தில் வச்சு கும்பிட்ட தாலி. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் சாமியார் வந்து ஆல்ரெடி ஏகப்பட்ட விஷயம்லாம் சாதிச்சு காட்டியிருக்காங்க. அவங்களோட ஆசீர்வாதம் பெற்ற தாலியை வந்து நான் இது மாதிரி பறி கொடுத்துட்டேனேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்கிறப்ப தான் கார்த்தி வராங்க. என்னம்மா ஆச்சு, இது மாதிரி தாலி வந்து காணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோன்னு தெரியாது, நான் இந்த கோயிலை விட்டு வெளியே வரணும்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த தாலி வந்து எனக்கு வந்தே ஆகணும், எனக்கு மீட்டு கொடு கார்த்தி, அது உன் கையால் தீபா கழுத்தில் ஏற வேண்டியது, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, அழுகழுகையாக வருதுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அம்மா விடுமா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசுகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் ரம்யா மட்டும் இருந்திருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா? என்னம்மா சொல்கிற, ரம்யா இங்கே வந்தாங்களா? இங்கே வந்தாளாவா? இங்கே தான் ஆரம்பத்துலேருந்து இருந்தா, அப்போனா இந்த தாலி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாப்பா அவெல்லாம் முன்னாடி வந்து நின்று தான் ஆசீர்வாதம்லாம் வாங்கி இந்த தாலியை பத்திரமா வந்து வச்சுருந்தேன். அப்போ நான் நிச்சயம் அவங்களோட அசிஸ்டண்ட் மூலியமாக தான் அந்த தாலியை வந்து வாங்கிட்டு இப்போ அவங்க வீட்டில் வந்து பத்திரமா வந்து வச்சுருப்பாங்க. சரிம்மா, அந்த தாலியோட நான் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களை வந்து சந்திக்கிறேன். சரியாம்மா, இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அவகாசம்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு மாதம் வந்து போகிறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி தீபாவோட தாலி மேலேயே கை வைக்க ஆரம்பிச்சிடுறீங்களா? உங்களுக்கு நான் ஐயோ பாவன் விட்டு வச்சது ரொம்பவே தப்பாக போச்சு, இதை நான் வேறு மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் நம்ம விஸ்வநாத் கிட்ட வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தனோ, உங்கள் பொண்ணு நாங்கள் ஆசையாக வாங்கின தாலி வந்து திருடிட்டா, அதுவும் ஆளுங்களை வச்சு, என்ன சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு ரூம் கதவை வந்து திறந்து பாருங்கள், அந்த தாலி இருக்கான்னு அப்படின்னு சொல்லும்போது, இருங்க தம்பி போயிட்டு வந்து பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்படியே ரூம் கதவை நைஸாக வந்து திறக்கலான்னு பார்க்குறாங்க. இல்லை இல்லை, ரூம் கதவை திறந்தா சத்தம் கேட்டுன்னு சொல்லி ஜன்னலை வந்து திறந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாலி வந்து அவங்க தான் வச்சிட்டு இருக்காங்க. ஆமாம் தம்பி, தாலி வந்து என் பொண்ணு தான் வச்சிட்டு இருக்கா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரம்யா வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா ரம்யான்னு கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. கூப்பிட்டுட்டு திருப்பி ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க, எங்கே வைக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க அவங்க அப்பா. உடனே வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்தா சந்தேகம் வந்துருமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தம்பி நிச்சயம் வந்து அவள் ஒரு இடத்துல வந்து வைக்கிறா, நான் பார்த்துட்டேன், நான் எடுத்தேன்னா சந்தேகம் வந்துடும்ல, சார் சந்தேகம் வராத அளவுக்கு அதே போல் இன்னொரு தாலி வந்து அந்த இடத்துல வச்சுருவோம், எனக்கு தேவை அந்த தாலி தான் அப்படின்னு சொல்லும்போது கடையில் அதே மாதிரி ஆர்டர் பண்ண இன்னொரு தாலி வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கார்த்திக் வந்து அவங்க அப்பாட்ட கொடுக்குறாங்க. அவங்க அப்பா வந்து அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து ஒரு முக்கியமான வேலையை வந்து வெளில அமுச்சு வச்சோன்னே அந்த தாலியை வந்து மாற்றிட்டு ரூம்லேருந்து வெளியில் வந்து வராங்க. அப்பான்னு பார்த்து என்னது அப்பா வந்து நம்ம ரூம்லேருந்து வெளில வராங்களே, என்னப்பா இந்த இடத்துல உங்களுக்கு எதுவும் வேலை இருந்துச்சா, அப்போனா கார்த்தியோட சேர்ந்துட்டாரோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன், ஆனால் எனக்கு இப்போ வர வர ஞாபகம் வருது, நான் தானம்மா இப்போ உன்னே வந்து வெளில அமுச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லும்போது சரி நம்ம எதுக்கும் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல தாலி அங்கே தான் இருக்குது. சே தேவையில்லாமல் அப்பா மேலே போய் சந்தேகப்படுறோம் பாரு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரிப்பா நீ போய் அந்த வேலையை வந்து சிறப்பாக முடிச்சுட்டு வந்துடுறியாம்மா, அந்த வேலை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க தான் வந்தேன், இன்னும் நீ கிளம்பவே இல்லையா அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கொடுக்கணும்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா கார்த்தி வந்து வர சொல்லி அந்த தாலியை வந்து கொடுக்குறாங்க. நம்ம விஸ்வநாத் தாலியை கொடுத்தோன்னே சரி சார் ரொம்ப சந்தோஷம், உங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து இவ்வளோ வந்து ஒத்துழைப்பு வந்து கொடுத்தீங்களே அது வரைக்கும் ஹாப்பி, சரி தம்பி நீங்கள் போயிட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கன்னொன்னே கார்த்தி மடங்கு அந்த தாலியை எடுத்துகிட்டு அப்படியே கொடுக்கணும்னு போகிறாங்க. ஆல்ரெடி வந்து விஸ்வநாத் வந்து அந்த தாலியை வந்து வாங்கினனால கார்த்திகிட்டேருந்து வாங்கினனால தான் அங்கே மாற்றும் போது வந்து நம்ம ரம்யாவுக்கு வந்து சந்தேகமே வராமல் போயிடுச்சு. கார்த்தி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து தாலி வந்து காட்டுறாங்க. என்னப்பா அதுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், இது அதே மாதிரி உள்ள தாலியா இல்லை அதே தாலியா, என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் எங்கே தொலைச்சிங்களோ அங்கேயே தாம்மா எடுத்துட்டேன், பரவாயில்லம்மா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பாக கார்த்தி உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாட்டா வேறு யார் மேலே நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.